சும்மா இருக்கும் சுகம். பொதுவா வந்து ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கும்போது எங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டாக்க சும்மாதான் அப்படியே வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் குழந்தைங்க அதிகமா நம்மளுடைய போனை எடுத்து ஏதாவது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து என்ன பாக்குற அப்படின்னு கேட்டாக்க சும்மாதாம்மா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த சும்மா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் அர்த்தம். ஆனா இந்த சும்மா அப்படிங்கிறதுல எத்தனை அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது மகான்கள் எல்லாம் நமக்கு விளக்கி இருக்கிறாங்க. சோ அந்த சும்மா இருக்கிற சுகத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் சும்மா இருப்பாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து குழந்தைகள், இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ஞானிகள். குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, ஆடுவாங்க, ஓடுவாங்க, தாவுவாங்க, குதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. உடலால எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனா அவங்க மனசு எப்படி இருக்கும்னாக்கா சும்மா இருக்கும். அதாவது இறைநிலையாகவே அந்த மனம் இருக்கு. அதான் குழந்தையும் தெய்வமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தெய்வமா தான் இருக்கு, ஆனா அது அந்த இடத்துல அது உணரல. அப்ப அவங்க சும்மாதான் இருக்கிறாங்க. என்ன காரியங்களை உடலால செஞ்சாலும் அவருடைய மனது சும்மா இருக்கு. இன்னொருத்தங்க யாரு அப்படின்னு கேட்டா ஞானிகள், மகான்கள் எல்லாம். அவங்க வந்து உடலால நிறைய காரியம் செய்வாங்க, ஆனா மனதால எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைதியா இருப்பாங்க. ஏன்னா இறைநிலையை உணர்ந்ததுனால அவங்க கிட்ட அந்த அமைதி இருந்துட்டே இருக்கும். சோ அந்த வகையில மகான்களும் சும்மா இருப்பாங்க, குழந்தைகளும் சும்மா இருப்பாங்க. இந்த இடைப்பட்ட நிலையில இருக்கிற பாத்தீங்களா, நம்மள மாதிரி இருக்கிறவங்க குழந்தை பருவம் தாண்டியாச்சு, ஞானியா இன்னும் ஆகல, அந்த இடைப்பட்ட நிலையில இருக்கிற நாம தான் சும்மா இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்ல. எப்ப பார்த்தாலும் இந்த மனம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா சதா அலை பாய்ந்து கொண்டே இருக்கிறது. கடல்ல கூட அலை கொஞ்ச நேரம் ஓயும், ஆனா நம்முடைய மன அலை எப்பொழுதும் ஓய்வதே இல்லை. சதா எண்ணங்களால அப்படியே அலைந்து கொண்டே இருக்கிறது. அந்த அலையிற மனதை சும்மா நிறுத்துறதுக்குதான் நமக்கு தவமும் மௌன பயிற்சிகளும், தவம் சிறந்து விளங்கவும் மௌனத்தில் ஆழ்ந்து போவதற்கும் தற்சோதனையும் தத்துவ விளக்கங்களையும் நம்முடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ இதை வந்து முன்னுரையாக சொல்லிட்டு இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மௌனத்தை பத்தி எந்தெந்த மகான்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும், சுவாமிஜி மௌனத்தை பத்தி அந்த சும்மா இருக்கிற சுகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், மௌன காலத்துல சும்மா இருக்கக்கூடிய அந்த காலத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்போம். எல்லாருமே நிறைய பேரு மௌனம் இருந்து அந்த சும்மா இருக்கிற அந்த அனுபவத்தை பெற்றுதான் இருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு நினைவூட்டல். சோ அதுல கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, மௌனமா இருக்கும்போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் சிந்திக்க இருக்கிறோம். முதல்ல ஆரம்பத்துல மகான்கள் சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாயுமானவர் சொல்வாரு, பேசாத ஆனந்த நிட்டைக்கும் அறிவில்லாத பேதைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாம இருந்த அந்த ஆனந்த நிஷ்டை, சேட்டையை நிறுத்தினா நிஷ்டைன்னு சொல்லி சுவாமிஜியும் சொல்லுவாங்க. இந்த மனம் அலைஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, அந்த அதை வந்து சேஷ்டைன்னு சொல்லுவாங்க. அந்த சேஷ்டையை நிறுத்திட்டோம் அப்படின்னாக்க இறைநிலையோட மன லயமாகும். அதுதான் நம்ம தாயுமானவர் பேசாத ஆனந்த நிட்டைக்கும் அறிவில்லாத பேதைக்கு தூரப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு பாடல்ல கூட சும்மா இருப்பதற்கே எனக்கு ஆசை பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு பராபர கண்ணி அப்படிங்கிற பாடல்லையும் சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு ஒரு வரிதான் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி அருணகிரிநாதர் நமக்கு தெரியும், சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படின்னு சொல்றாரு. சும்மா இரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சொல்ல பொருள், அதாவது இறைநிலைங்கிற அந்த அனுபவத்தை பத்தி ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்மளுடைய தாயுமானவருடைய இன்னொரு பாடலே சிந்தையே அடக்கியே சும்மா இருக்கும் திறம் அரிதுன்னு அவர் சொன்னதை நம்ம அருள் தந்தை அவர்கள் சிந்தையே அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே அப்படின்னு சொல்லி அந்த சும்மா இருக்கிற திறனை யாருதான் அறிவிப்பாங்க, குருதான் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா வள்ளலார் என்ன சொல்லியிருக்காங்க அவர் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மல வெம் மாயை அற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதெல்லாம் நமக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்கள் கூற்று. நம்மோடு அண்மை காலத்துல வாழ்ந்த காஞ்சி மகா பெரியவர் இந்த மௌனம், அதாவது சும்மா இருக்கிறத பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இதனுடைய பெருமையை எளிதில் உணர்த்திவிட முடியாது. மௌனம் அப்படிங்கிறது காரிய சித்திக்கு மட்டும் உதவுறது அல்ல, தேக ஆரோக்கியத்துக்கு கூட மிக சிறந்தது. மௌனத்தின் போது உடலுக்குள் புதியதொரு சக்தி பிரவாகம் ஊற்றி எடுப்பதை கண்டிப்பாக உணர முடியும். மௌனத்தின் போது சக்தி தேக்கி வைக்கப்படுகிறது. அதன் வீச்சை வீரியத்தை நன்கு உணர முடியும். மௌனமும் ஒருவித யோகமே. இதன் பலன்களையும் ரகசியங்களையும் நன்கு உணர்ந்தவர்கள் மகான்கள் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொன்னா மௌனம் கலகம் நாஸ்தி அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. இன்னும் நம்ம சாமிஜியே சொல்லுவாங்க, இந்த செப்பு பாத்திரத்தை தினமும் தொலைக்காட்டினா களிம்பேறும். இப்ப எல்லாம் செப்பு பாத்திரம் நம்ம அதிகமா உபயோகப்படுத்துவது இல்லை. ஆனா முன்னாடி எல்லாம் செப்பு பாத்திரம் நம்ம வீடுகள்ல நம்ம எல்லாருமே புழங்கி இருக்கிறோம். சோ அதை தினம் தினம் விளக்கிட்டே இருந்தாதான் அது நல்லா இருக்கும், அந்த களிம்பெல்லாம் ஏறாம இருக்கும். அது போல இந்த மனதையும் தினம் தினம் துலக்காட்டினா என்ன ஆயிரும், அதுல களிம்பு ஏறின மாதிரி நமக்குள்ள களங்கம் ஏறிடும். அப்ப மனதை தூய்மையாக்குறதுக்கு என்ன அவசியம் அப்படின்னாக்கா தியானமும் மௌனமும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மௌனத்துல சும்மா இருக்கிற அந்த அனுபவத்துல சுகத்துல உண்மைய உண்மையாவே உணர்றவங்க தான் மத்தவங்களை விட மிகுந்த மௌனியாக இருப்பார்கள். அதாவது மௌனத்தை உணர்ந்துட்டாங்க, இறைநிலையை உணர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க எப்படி இருப்பாங்களா, மௌனியாக இருப்பார்கள். அப்ப நமக்கும் மகான்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, மகான்கள் மௌனமாக இருப்பதற்கு இடையில் சில வார்த்தைகள் பேசுவர். நாமும் பேசுவதற்கிடையில் சிறிது நேரம் மௌனமாக இருப்பது. இதுதான் நமக்கும் மகான்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
புத்தர் மௌனத்தை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, மௌனமாக இருக்கும் போதுதான் உங்களுக்குள் இருந்து வரும் அந்த மென்மையான குரலை கவனிக்க முடியும், அதை பின்பற்றவும்
முடியும். இதைத்தான் நம்ம அருள் தந்தை அவர்கள் அருட்பேராற்றலின் அன்பு குரல், அந்த உள்ளே இருந்து வரும் இன்னர் வாய்ஸ், அது இறைநிலையின் வாய்ஸ், சின்ஸ் போக்க வந்து சீக்ரெட் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த உள் உணர்வின் குரல், ஆன்மாவின் குரல், அந்தராத்மாவின் குரல், அருட்பேராற்றலின் குரல் நம்ம உள்ளே இருந்து வரும் மௌனத்துல இருக்கும்போது மட்டும்தான். ஏன்னா அது ஃபீபிள் வாய்ஸ், நம்ம எல்லாமே நம்மளோட வாய்ஸை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி பேசி இருக்கிறதுனால அந்த ஃபீபிள் வாய்ஸை நம்மளால உணர முடியல. அடுத்து ஓஷோ சொல்றாரு, மௌனத்தில் மனம் வெளியேறும். அந்த வார்த்தையே பாருங்க, மௌனம் மோனம் எல்லாமே ஒரே பொருள் கொண்டதுதான். மோனம்னா ரெட்டை கொம்பு போடுவோம், பக்கத்துல மா போடுவோம், துணையெழுத்து போடுவோம், அப்புறம் ரெண்டு சொல்லினா இம் அப்படி எழுதுவோம் இல்லைங்களா மௌனம். அதுல இந்த ரெட்டை கொம்பு போட்டதை அடிச்சிருங்க, துணை எழுத்து அடிச்சிருங்க. அப்ப என்ன இருக்குது? மனம். அப்ப மோனத்துல என்னதான் இருக்கும்? மனம் வந்து மட்டும்தான் இருக்கும். அந்த மனமும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைநிலையோடு இணைந்து இருக்கும். அப்பதான் உண்மை உங்கள் மீது வந்து இறங்கும் அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. உங்களின் உள்ளார்ந்த மையத்தை அப்பதான் நம்ம தொடரமா, அதுதான் அகில பிரபஞ்சத்தின் உள்ளார்ந்த மையமும் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. உடம்பால தனியா இருந்தாலும் உணர்வால நம்ம எல்லாரும் அந்த இறைநிலையோட தான் இருக்கிறோம். அந்த உணர்வுக்கு பேர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஓஷோவும் சொல்றாரு. அண்மை காலத்துல வாழ்ந்து மறைந்த தமிழ் அறிஞர் திருவி கல்யாண சுந்தரர் அவர் சொல்றாரு, தெய்வ மறையின் நிலை 3, 1 மோனம், 2 ஒலி, 3 மொழி. மோனத்தில் இருந்து, அதாவது மௌனத்தில் இருந்து ஒலியும் சப்தம் வரும். சப்தத்தில் இருந்து, அதாவது ஒலியில் இருந்து மொழியும் பிறக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் மௌனம், அதுல இருந்து சவுண்டு சத்தம் வரும், சத்தத்துல இருந்துதான் மொழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. இம்மூன்றும் யாருக்கு உரியது அப்படின்னு கேட்டீங்கன்னா குருமார்களுக்கே உரியன. குருமார்கள் பருவுடல் தாங்கி வரும்போது அவர் வாயிலாக தெய்வ மறை, அதாவது உண்மை மொழி வடிவில மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவி கல்யாண சுந்தரனாரும் சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்பவானந்தர் ராமகிருஷ்ண திருப்பராய்த்துறையில ராமகிருஷ்ண இயக்கத்தை பரப்புவதற்காக குருகுலம் முறையில மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சித்பவானந்தர் வந்து அந்த கருத்துக்களை வந்து பரப்பினவங்க. நமக்கு தெரிஞ்சிருக்கும் சி சுப்பிரமணியம் ஐயாவுடைய சித்தப்பா சித்பவானந்தர். அவர் மௌனத்தை பத்தி சொல்றாரு. நம்ம பொதுவா மௌனம் அப்படின்னாக்கா வாக் மௌனம், கருவி மௌனம், மனோ மௌனம் அப்படின்னு சொல்லி 3 வகையாக மௌனத்தை பிரிச்சு சொல்லுவோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மௌனத்திற்கு பல படித்தரங்கள் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓயாது மிகைப்பட பொருளற்ற பொருள்களை பேசிக்கொண்டு இருப்பவர்கள். எப்பவுமே என்னது,
மீனிங்கே இருக்காது, சும்மா சதா பேசிட்டே இருப்போம். அந்த மாதிரி பேசுறவங்களுக்கு எது மௌனம் அப்படின்னு கேட்டா பொருள் உள்ள பேச்சுக்களை, அர்த்தம் உள்ள பேச்சுக்களை மட்டும் பேசுவது மௌனம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேவையில்லாம பேசிட்டே இருக்கிறவங்களுக்கு எது மௌனம்? பொருள் உள்ள அர்த்தமுள்ள பேச்சுக்களை பேசுறதுதான் மௌனம். அடுத்து இந்த தேவை பொருள் உள்ள பேச்சுக்களையும் அர்த்தமுள்ள பேச்சுக்களையும் அதையும் அதிகமா பேசுறவங்களுக்கு எது மௌனம் அப்படின்னாக்கா அதையும் அளவுபட பேசுதல் மௌனம் ஆகும். அடுத்தது பேச வேண்டிய நல்ல விஷயத்தை கூட பிறர் கேட்டால் ஒழிய பேசாது இருப்பது அதிலும் உயர்ந்த மௌனமாகும். நம்ம சொல்ற விஷயம் நல்ல விஷயம்தான், அவங்க கேட்டாதான் நம்ம சொல்லணும், இல்லாட்டி நம்ம சொல்லாம இருக்கிறது தான் அதுல உயர்ந்த மௌனம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அடுத்த மௌனத்தை பத்தி சொல்றாரு. பிறர் பேசும்படி தூண்டினாலும் அந்த பேச்சு தனக்கோ பிறருக்கோ அதிகம் பயன்படாது என்று தெரிந்தால் பேசாது அடங்கி இருப்பது அதிலும் உயர்ந்த மௌனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி மௌனத்தை பத்தி பல மகான்கள் சொன்னதை இப்ப நம்ம பார்த்தோம். நம்ம சுவாமிஜி மௌனத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். பொதுவா மௌனம் அப்படின்னாக்க என்ன பண்ணுவோம், மன்றத்துக்கு வருவோம், அப்படியே பேசாம இருப்போம், தவம் பண்ணுவோம், தற்சோதனை பண்ணுவோம். இப்ப தற்சோதனை பண்ணும்போது மனம் அப்படியே ஓடிட்டே இருக்கும், எண்ணங்களாக அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அதுக்குதான் ஒரு ஒரு மௌனத்திலும் எண்ணம் ஆராய்தலோ ஆசை சீரமைத்தலோ எடுத்துக்கொண்டு நம்ம தற்சோதனை பண்ணிக்கொண்டே இருப்போம். இப்ப சுவாமிஜி மௌனத்தை பத்தி ஒரு பாடல்ல சொல்றாங்க. பேசா நோன்பு என்பது வாய் மூடல் அல்ல, பெரிய மறைபொருள் மனதை அறியும் ஆய்வே அப்படின்னு சொல்லுவாங்க. பேசா நோன்பு அப்படிங்கிறது என்ன? வாய் மூடி சும்மா உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்ல, பெரிய மறைபொருள் எது அப்படின்னு கேட்டா மனம். மூன்று மறைபொருள் சொல்லுவாங்க, மனம், அறிவு, மெய்ன்னு சொல்லிட்டு. அந்த மறைபொருள் மனதை முதல்ல பிடிச்சாதான் எதை பிடிக்க முடியும்? இறைவனை பிடிக்க முடியும். Other end of the mind is almighty God அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை பிடிக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல எதை படிக்கணும்? மனதை பிடிக்கணும், அதை பத்தியே படிக்கணும். சோ அந்த மனதை பத்தி அறியக்கூடிய ஒரு ஆய்வு தான் மௌனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம மௌனம் இருக்க பழகும் போது என்ன நடக்கும்னா, பேசா நோன்பு ஆற்றுங்கால் பழக்கங்கள் வலுவாய் மோதி பேசா நோன்பை கலைக்க பெரும் போரை நிகழ்த்துகின்றன அறிவோம். மௌனமா இருக்கணும்னு சொல்லி போய் உட்கார்ந்தாதான் அப்ப என்ன ஆகும், ஏற்கனவே செய்த பழக்கங்கள் எல்லாம் நம்மள பேச விடாம அப்படியே அலக்கழிச்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும், இருந்து இருந்து பழகணும். முதல்ல வருவோம், மனங்கள் எண்ணங்கள் ஓடிட்டே தான் இருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து பல மௌனங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அந்த சப்டில் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய நுண் இயக்கத்துக்கு மனம் போகும்போது அங்கதான் யாருடைய குரலை கேட்க முடியும், இறைவனுடைய குரலை கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜியும் சொல்லுவாங்க. மௌனத்தை பத்தி சொல்லுவாங்க. மௌனத்துல பார்த்தோம்னா என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிற்பி இருக்கான், சிலைய வந்து செதுக்குறான். சிலையில எது எது வேண்டாத பகுதியோ அதையெல்லாம் நீக்கும் போது அந்த கல்லுல என்ன வருதுன்னா ஒரு அழகான ஓவியம் வருது. அதே மாதிரி நமது மனதுக்குள்ள என்னென்ன எண்ணங்கள், ஆசைகள், கவலைகள், கோபம் எல்லாம் இருக்குதோ அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அகற்ற அகற்ற நமக்குள்ள என்ன இருக்கும், இறைநிலை இருக்கும், அதை நம்மால உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில நம்ம இன்னும் மௌனத்தை பத்தி சொல்லும்போது ஸ்பீச் is silver, silence is கோல்டுன்னு சொல்லுவாங்க. பேசுறது வெள்ளி மாதிரி அப்படின்னாக்க பேசாம இருக்கிறது எதுவா தங்க மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு செய்தி கூட சொல்லுவாங்க, எந்த லென்ஸிலும் காண முடியாத இறைநிலையை சைலன்ஸில் காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவும் பேசுறதுக்கு தான் பிடிக்கும். எல்லாருமே உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு கேட்டாக்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டாங்க, அடுத்தவங்க பேச்சு பிடிக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல என்னுடைய பேச்சு தான் எனக்கு பிடிக்கும், என்னுடைய குரல் தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றோமா பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பக்கத்துலயே தானே காது இருக்கு, அடுத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி எது கேக்குதுன்னா என்னுடைய காது தான் கேட்கும், அப்ப நான் பேசுறது எனக்கே தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே நம்ம பேசி பேசி பழகிட்டோம். அதனாலதான் சொல்லுவாங்க, பேசி பேசி பழகிய நாம் பேசாமலும் இருந்து பார்க்க வேண்டும். அப்படி பேசாமல் இருந்து பார்க்கும் போது அப்புறம் பேசினோம் அப்படின்னாக்க அப்புறம் பேசுற பேச்செல்லாம் எப்படி இருக்குமா, பேசா நோன்பின் பெருமையை பேசுவதாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மௌனம் தான் என்ன பண்ணும், நம்மளோட இருப்பை எடுத்து காட்டும், நமக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத எடுத்து காட்டும், நம்முடைய குறை நிறைகள் நமக்கு சுட்டி காட்டப்படும். அப்ப என்ன பண்ணணும், நம்முடைய நிறை குறையை தெரிந்து கொண்டு நம்முடைய குறைகளை அகற்ற வேண்டும், நிறைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்குதான் மௌனம் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மன்றங்கள்லயே மாதத்துல ஒரு நாளோ அல்லது அமாவாசை பௌர்ணமி 2 நாட்களோ அல்லது வாரம் ஒரு முறையோ கூட நம்ம மௌனம் இருப்போம். இல்ல முடியல, ஃபுல் டேயும் மௌனமா இருக்க முடியலன்னாக்கா 10ல இருந்து 1 மணி வரைக்கும் ஒரு 3 மணி நேரம் மௌனமாவது இருக்கிறது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தொடர் மௌனமாக நவம்பர் மாதத்துல எல்லாம் இப்ப நம்ம சென்னையில பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் தொடர் மௌனம் நடத்திட்டே இருக்கோம். அதுல எந்த அளவுக்கு நம்மளால கலந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கலந்து கொள்ளும் போது நமக்கு காஞ்சி பெரியவர் சொன்ன மாதிரி ஒரு ஆற்றல் பெறுகிறத நம்மளால கண்டிப்பா உணர முடியும். இந்த மௌன காலத்துல என்ன செய்யணும், இந்த மௌனமா இருக்கும்போது அப்படின்னு சொல்லி பார்த்தா 2 வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லுவாங்க. ஒண்ணு தவம், இன்னொன்று தற்சோதனை. தவம், எந்த தவம் வேணாலும் நம்ம துரிய தவம் செய்வோம், பஞ்சபூத நவகிரகம் ஏதோ ஒரு தவம் செய்துட்டு ஆரம்பத்துல அமர்ந்து கொள்வோம். அடுத்தது நம்ம தற்சோதனையை நம்ம தொடங்குறோம். அப்போ தற்சோதனை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தன்னைத்தான சோதனை செய்து கொள்வதுதான் தற்சோதனை. என்னிடம் அகத்தில என்ன இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து நம்முடைய குறைகளை போக்கிக்கிற ஒரு நிலைதான். காந்தி செய்தது சத்திய சோதனை, நாம் செய்வது தற்சோதனை. சோ அப்போ அந்த தற்சோதனை செஞ்ச போதுதான் நமக்கு தெரியும் நம்மளுடைய தவறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய நிறைகளை மட்டும் பார்ப்போம், அதனால நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள் நமக்கு தெரியறது இல்லை. அடுத்தவங்களை பார்க்கும்போது அவங்களுடைய குறைகளை மட்டும்தான் பார்ப்போம், அதனால அவங்களுடைய நிறைகளை நம்மால பார்க்க முடியல. அப்ப குறை நிறைகளோடு மற்றவருடைய குறைகளை பார்ப்பதை விட அவருடைய நிறைகளை பார்க்க வேண்டும். நம்முடைய நிறைகளை பார்ப்பதை விட நம்மளுடைய குறைகளை பார்த்து அதை களைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு சுவாமிஜி மௌனத்துல கொடுத்திருக்கிறாங்க. சோ தவறு செய்வது இயல்பு, உணர்வது அருமை, திருந்துவது பெருமை அப்படின்னு சுவாமிஜி சொல்லுவாங்க. தவறு செய்யறது நமக்கு இயல்புதான், ஏன்னா பழக்கத்துல வந்துருச்சு. அதை நான் தப்பு செய்யறேன் அப்படின்னு நம்ம உணர்றோம் பாத்தீங்களா, அது வந்து அருமை. அதை விட பெருசு என்ன அப்படின்னாக்கா திருந்துறது பெருமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி பல மகான்களுமே பாத்தீங்கன்னா பல்வேறு கட்டங்கள்ல மௌனம் இருந்திருக்கிறாங்க. அண்மையில ரமண மகரிஷியோட மௌனத்தை பத்தி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்குமே. ரொம்ப பேசவே மாட்டாரு, பேசினாலும் ஓரிரு வார்த்தைகள் தான். அதுல வந்து சொல்லும்போது பால் பிரெண்டன் அப்படிங்கிற ஒரு ஃபாரினர் வந்திருந்தாரா, அவர்கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் மனதுல. சோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி, ஆன்மீகத்தை தேடிதான் இந்தியாவுக்கு வராரு. அனிபெசன்ட் அம்மையாரை பாக்குறாங்க. அவங்க ரவீந்திரநாத் தாகூரை கை காட்டுறாங்க. அவர் யாரை காட்டுறாங்கன்னா காஞ்சி பெரியவரை காட்டுறாங்க. காஞ்சி பெரியவர் அன்று அவர் வந்த நேரத்துல மௌனமா இருக்கிறாரு. அவர் ரமண மகர்ஷி போய் பார்க்க சொல்லி கை காட்டுறாரு. அவரும் திருவண்ணாமலைக்கு வந்து ரமண மகர்ஷியை பாக்குறாரு. ரமண மகரிஷி கிட்ட நிறைய கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா எந்த கேள்வி, ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா எந்த கேள்வியும் அவருக்கு கேட்க தோன்றவில்லை. நேரம் முடிஞ்சிருச்சு, அவர் உள்ள போயிட்டாரு, இவர் வெளியே வந்துட்டாரு. சுற்றி இருக்கிறவங்க கேட்டாங்க, ஏகப்பட்ட கேள்வியோட வந்தீங்க, எந்த கேள்வியும் கேட்கலையே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு விடை கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னாரு. அப்ப மௌனத்திலேயே என்ன பண்ணிருக்காங்க, அவர் விடை, அவர் இவருடைய கேள்வி அவருக்கு புரிஞ்சது, அதற்கான பதில அவர் மௌனத்திலேயே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தரை பத்தி சொல்லும் போது கூட அப்படி சொல்லுவாங்க. ஏன் நம்மளுடைய சுவாமிஜிக்கிட்டே அந்த அனுபவம் நிறைய பேருக்கு நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. வீட்டுல பிரச்சனை, குழப்பம், சிக்கல் அது மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த சமயத்துல ஆழியாருக்கு போயிருக்கும் போது, ஏன்னா சுவாமிஜி ரொம்ப கிட்ட எல்லாம் போய் பார்த்து பேசலாம் முடியாது. சுவாமிஜி மேடையில அமர்ந்திருப்பாங்க, இந்த கேள்வியோட குழப்பத்தோட கீழே அமர்ந்துட்டு அப்படியே சுவாமிஜியே பார்த்துட்டே இருப்போம். சுவாமிஜி உரை நிகழ்த்துவாங்க. அப்படியே உரை நிகழ்த்திட்டே வரும்போது நம்மளுடைய கேள்விக்கு, குழப்பத்துக்கு, சிக்கலுக்கு ஒரு பதில் அங்க இருந்து வரும். அப்படி வர்றது மட்டும் இல்ல, அவர் நம்ம நோக்கி பார்ப்பாங்க, என்ன சரியா அப்படின்னு கேட்பாங்க. சோ இது மாதிரி அனுபவம் 2-3 முறை எனக்கு கிடைச்சிருக்கு. சோ மகான்கள் நம்முடைய மனதை படிக்க தெரிந்தவர்கள். ஏன்னா அவங்களுடைய எப்பொழுதும் சதா இறைநிலையிலே இருப்பதால நம்மளுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு தெரியும். அதற்கான விடையையும் அவர்கள் அந்த உரையிலேயே நமக்கு கொடுத்துறாங்க. சுவாமிஜி நிறைய மௌனம் இருப்பாங்க. நம்ம அந்த அளவுக்கு மௌனம், ஏன்னா அவர் வந்து இருந்த நிலை உயரிய நிலை. சோ நம்ம அந்த அளவுக்கு போகாவிட்டாலும் அவருடைய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு செல்ற பணியில இருக்கிற நாம அவ்வப்போது சிறிது நேரம் மௌனம் இருக்கிறது ரொம்ப நல்லா அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். சோ அந்த வகையில எல்லாருமே நம்ம மௌனம் இருந்துட்டு இருக்கிறோம். நிறைவாக அதனுடைய பலன்களை சொல்லி, மௌனம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்லி நிறைவு செய்ய இருக்கிறோம். பொதுவா முதல் பாயிண்ட் என்ன சொல்றது அப்படின்னாக்கா, மௌனம் கலகம் நாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மௌனம் சர்வார்த்த சாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வார்த்தம் அப்படின்னாக்க அறம், பொருள், இன்பம், வீடு, அதேதான் சர்வார்த்த சாதகம், அந்த நாலுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்ச குறைச்சிட்டோம் அப்படின்னாக்க வையகத்துல பாதி அளவுக்கு நமக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மௌனத்துல நம்முடைய சக்தி ஆன்மீக சக்தியாக சேகரிக்கப்படுகிறது. எப்படி அணையை கட்டி தண்ணியை தேக்கி வைக்கிறோமோ அதே போல சக்தியை நம்ம சேமித்து வைத்து தேவைப்படும் போது அதை கொடுக்க வழங்குவதற்கு தயாராக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய வாக்கில ஒரு தெளிவு இருக்கும். பின்னால ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஐயோ இதை சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்லாம் வருந்துவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நான் வருத்தம் நமக்கு ஏற்படாது. பின்னால வருந்தாம நாவை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்ம பேசாம மௌனமா இருக்கிறது கூட ஒரு சவுண்ட் பொல்யூஷன் இல்லாம செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி காத்துல எத்தனையோ தூசி இருக்கிறதோ அதே மாதிரி சவுண்டாலேயே நிறைய நம்ம சுற்றுப்புற சூழலை மாசு பண்ணிட்டு இருக்கோம். அந்த பொல்யூஷன் இல்லாம இருக்கிறது கூட ஒரு பெரிய சேவை தான். ஏன்னா நம்ம மௌனமா இருக்கும்போது. அதே மாதிரி நமக்கு எதோட தொடர்பு கிடைக்குதுன்னா இந்த சிற்றறிவு பேரறிவோட தொடர்பு கொள்ளுது. காந்தி சுவாமிஜி எல்லாமே நிறைய மௌனம் இருந்திருக்காங்க. சுவாமிஜியுமே பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் முழுவதும் வருடத்துல மௌனம் இருப்பாங்க. அதே போல திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் மௌனம் இருப்பாங்க. அந்த காலத்துலதான் அவங்க நிறைய புத்தகங்கள் எழுதுனது நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த மௌனம் இருக்கிறதுனால நம்முடைய உடல் நோய்கள் நிறைய தீர்க்கப்படுகிறது. ஏன்னா அமைதியா இருக்கிறோம், சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்கிறது. அப்ப உடல்ல இருக்கிற கழிவுகள் எல்லாமே தானாகவே வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடல்ல இருக்கிற நோயும் நீங்குது, ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுகிறது. 5 புலன்களும் அடக்கமாறதுனால மனம் ஆழத்துக்கு செல்லும். இப்ப சகோதரி அவர்கள் தவம் எடுத்து கொடுத்தது கூட ஆழ்நிலை தியானம் மாதிரி அற்புதமா இருந்தது. அந்த ஆழத்துக்கு மனம் செல்லும். ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிற தெய்வ ருசி நமக்கு ஏற்படும். சோ ஜீவகாந்தமும் பெருக்கம் ஏற்படும். இந்த மாதிரி அப்படிதான் அதனுடைய பலன்கள் அப்படியே சொல்லிட்டே போகலாம். எல்லாருமே அனுபவிச்சிருக்கிறோம். மீண்டும் ஒரு நினைவூட்டலாக இந்த கருத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். அற்புதமான ஒரு சிந்தனை. ஐயா சொன்ன உடனே தோன்றியது இதுதான், சும்மா இருக்கிற சுகம். சும்மா இருக்கிறத பத்தி இவ்வளவு பேசி இருக்கிறோம், சும்மா இருந்து பார்ப்போமே.